ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி அஞ்சாந்தேதிக்கான கெஸ்ஸிங்கு எனக்கு தெரிஞ்சு வின்னிங் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தெட்டு ஆல் போர்டு ஜீரோ ஏபி ஜீரோ ஒன்பது. நம்பர் கம்மியாக தான் கொடுத்தேன், சொல்லி தான் கொடுத்தேன். சரி வாங்க, இருபத்தி அஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி ரெண்டு Mr. Thozha A board ஏழு ரெண்டு, பி போர்டு ஏழு ஜீரோ, சி போர்டு எட்டு ஜீரோ ஒன்பது. ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏழாயிரம் செட்டு, நீங்கள் ரெண்டாயிரம் செட்டாவது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வின்னிங் வரும் நம்பிக்கை இருக்குது. ஆல் போர்டு ஜீரோ ஏழு ஏழாயிரம் செட்டு கண்டிப்பாக ரெண்டாயிரம் செட்டாவது ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வின்னிங் வருது. நான் கொடுத்துருக்க கெஸ்ஸிங் முதல்ல கெஸ்ஸிங்கில் மேட்சாக தான் பாருங்கள். A B B C A C double zero double ஏழு எழுபது ஜீரோ ஏழு இருபது ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்பது எண்பது தொண்ணூறு எழுபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வின்னிங் மிஸ் ஆகாது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள்.
ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு. நான் எடுத்திருக்க நம்பர் இதுலையே இருக்குது. Four digit box. A B C ஏழ்நூறு எழுநூற்றி எட்டு ஒன்பது எழுபது எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது பாக்ஸ். அப்படியே போல ரெண்டு வந்தால் இரநூத்தி எட்டு ஒன்பது எழுபது எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது பாக்ஸ். டைமண்ட்ஸ் நம்பர் நான் ப்ளே பண்ணுற ஃபோர் டிஜிட் மூணு நம்பர் தரேன், நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணுங்கள்.